சுக்லாம் பரதராம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஹே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னை வழி நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். குருவருள் ஆன்மீக மையத்தில் இணைந்திருக்கும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம போன வாரம் என்ன பார்த்தோன்றதை ஒரு சின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம அதை ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்றேன். அதாவது பிரபஞ்ச ஈர்ப்பு விதியான லா ஆஃப் அட்ராக்ஷனை பத்தி நம்ம பார்த்தோம். அது அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி நமக்கு நடக்கணும்னா நமக்கு என்னென்ன தகுதிகள் வேணும். இப்ப நம்ம போய் காலேஜ்ல சேரணும்னா நம்ம டென்த் முடிச்சிருக்கணும், பிளஸ் டூ முடிச்சிருக்கணும்னு எல்லாத்துக்குமே ஒரு தகுதி இருக்கு. அப்ப பிரபஞ்ச ஈர்ப்பு விதி வந்து நமக்கு நடக்கணும் அப்படின்னா அப்ப அதுக்கு மட்டும் ஒரு விதிகள் இல்லாமையா இருக்கும், அதுக்கான ஒரு தகுதிகள் இருக்கும் தானே. அதை தான் நம்ம வந்து போன வாரம் பார்த்தோம். அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது பார்த்தோம். என்ன நமக்கு என்னென்ன தகுதி வேணும் அப்படின்றது தெளிவான கோல். நமக்கு இதுதான் வேணும்ன்றதுல ஒரே ஒரு கோல் வந்து தெளிவா இருக்கணும். ஒன்னே ஒண்ணு, அது நிறைவேற வரைக்கும் அதுதான். உங்களை தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும், நீங்க மயக்கத்துல இருந்தாலும் அடிச்சு எழுப்புனாலும் அது மட்டுமே தான் உங்களுடைய நினைவுல இருக்கணும். அந்த அளவுக்கு அந்த கோல் வந்து உங்க இதா இருக்கணும், பதிஞ்சிருக்கணும். அடுத்து ஆஹ் அடம் பிடிக்கணும். அதே அதுதான் வேணும். இல்ல இல்ல கொஞ்சம் மாத்தி சொல்லுன்ட்டு உங்களுக்கு மனசு குழப்பம், வேற யாராவது கூட இருக்கவங்க குழப்புவாங்க. அதுதான் ஏன் வேணும், அதேதான் வேணும், அதுலயே உறுதியா நிக்கணும். அடம் பிடிச்சாத அதை வாங்கிடணும் அப்படின்றதுல உறுதியா நிக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது விதி என்ன அப்படின்னா, ஆஹ் அதாவது இது எனக்கு கண்டிப்பா நடக்கும் அந்த அளவுக்கு சாதாரண நம்பிக்கை, இந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை இல்லை. அதுக்கு இங்கிலீஷ்ல காட் ஷாக் பிலீஃப் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு அந்த கடவுளே வந்து ஷாக் ஆகுற அளவுக்கு வந்து ஒரு அஹ் அபாரமான ஒரு நம்பிக்கை, கண்டிப்பா எனக்கு நடக்கும், யார் என்ன சொன்னாலும் நான் அதை வந்து நம்ப மாட்டேன் அப்படின்னு. அடுத்தது நாலாவது மெயின் சப்கான்சியஸ் மைண்ட், ஆழ்மனம். இது வந்து இது ஒரு பெரிய இது தனியாவே பார்க்கணும். அது ஸோ அந்த சப்கான்சியஸ் மைண்டை நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத ஒரு சின்ன இது மட்டும்தான் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அஞ்சாவது பிராக்டிஸ். அஞ்சாவது என்ன அப்படின்னா அந்த கிவிங் மென்டாலிட்டின்றது அந்த குடுக்கறது. நமக்கு என்ன தெரியுமோ, நமக்கு என்ன அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியுமோ, அதாவது காசு பணம்ன்றத இதுல வந்து சொல்லல, அந்த குடுக்கிற அந்த தன்மை வேணும் நமக்கு. வஞ்சனை இல்லாம குடுக்கிற தன்மை வேணும், எதையும் மறைக்காம குடுக்கிற தன்மை வேணும். ரொம்பவே மிக மிக முக்கியம். நிறைய இடத்துல இந்த குருவலே என்ன பண்ணுவாங்க, குரு அந்த காலத்துல எல்லாம் சீடர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. குரு வந்து சீடருக்கு எல்லாமே சொல்லி கொடுக்க மாட்டாராம், எதையாவது ஒரு புள்ளிய வச்சுக்கிட்டுதான் சொல்லி கொடுப்பாராம். என்னன்னா சொல்லி கொடுத்துட்டோம்னா நமக்கு மேல அவன் வளர்ந்துருவான் அப்படின்ட்டு. நிறைய இடத்துல அந்த குருவை விட இந்த சீடன் வந்து மேல இருப்பான், ஏதாவது ஒரு சீடன் வந்து மேல இருப்பான். ஏன்னா குருவுக்கு அந்த ஒரு ஒரு இடத்துல அந்த வஞ்சனை இருந்ததுனால அவர் அதுக்கு மேல வளராம ஒரு கட்டத்துல நின்னுறார். அந்த மாதிரி அந்த கிவிங் மென்டாலிட்டி சொல்லக்கூடிய அந்த குடுக்கிற தன்மை வஞ்சனை இல்லாம அப்படியே வாரி கொடுக்கிற மாதிரி ஒரு தன்மை வரும். ஓகேயா? அடுத்தது வந்து இப்ப நமக்கு ஒரு விஷயத்துக்காக நம்ம தேடுறோம். இப்ப நம்மளே ஒரு ஒரு வயசு பையன் வேலை தேடுறான்னு வச்சுக்கோங்க. அவன் என்ன வேலை தேட தேடுறானோ அந்த வேலை ஒரு அவன் ஃப்ரெண்டுக்கு கிடைச்சிருச்சுன்னா, பாரு இவன் என்னை விட எல்லாத்துலயும் மட்டமா இருக்கான், ஆனா இவனுக்கு போய் கிடைச்சிருச்சு பாரு அப்படின்ற மாதிரி அந்த தன்மை இல்லாம, ஓகே எனக்கு கிடைச்சா என்னையா அவனுக்கு கிடைச்சா என்ன அப்படின்னு ஒரு ஒரு அந்த ஏத்துக்கிற பக்குவம் வரணும். அந்த அந்த நபர்கிட்டயே போய் நம்ம மனசார பாராட்டணும். பரவாயில்லப்பா, உனக்கு சரியான டைம்ல நல்லா வேலை கிடைச்சிச்சு, ரொம்ப நல்ல நல்லா முயற்சி பண்ண, அதனால உனக்கு இந்த வேலை கிடைச்சிச்சுன்னு மனசார, வாய் வார்த்தையா உள்ள வஞ்சனையோ பொறாமையோ வச்சுக்கிட்டு அப்படி கிடையாது, மனசார. அடுத்தது அந்த விடாமுயற்சி. அந்த நம்ம கோல் செட் பண்ணியிருக்கோம், மொதல் பாயிண்ட் கோல் செட் பண்ணோம், அது நடக்கிற வரைக்கும் நம்ம விடாமுயற்சியும் அதையே நம்ம திரும்ப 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 முயற்சி பண்ணணும். எதுக்காக நம்ம முயற்சி பண்றோமோ அதை விடாம முயற்சி பண்ணணும். அந்த முயற்சியை விருப்பத்தோட பண்ணணும், முழுக்க முழுக்க விருப்பத்தோட இஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பொறுமை. பொறுமை மிக மிக முக்கியம். இப்படி நம்ம வேலை பார்த்தோம், நாளைக்கு அப்படியே ஒரு பிசினஸ்ல இறங்கணும், நாளைக்கு அப்படியே பணமா கோடி கோடியா கொட்டுச்சு அப்படின்ற மாதிரி நான் எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு, எந்தெந்த நேரத்துல என்ன கிடைக்குமோ அந்தந்த நேரத்துல கரெக்டா கிடைக்கும். நீங்க அந்த விடாமுயற்சி இத்தனை விஷயங்களும் போடுறப்ப உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். ஆனா அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையா நம்மளுடைய வேலைகள் எல்லாம் பார்த்து.
ஒன்பதாவது தியானம். தியானம் அப்படின்றதே என்ன அப்படின்னா மனசு குவிக்கிறதுக்கான ஒரு பயிற்சி தான். நம்மளுடைய எந்த வேலையை பார்த்தாலும் அது சாதாரண ஒரு சின்ன வேலையா கூட இருக்கட்டும், ஊசியில ஒரு நூல் கோக்குற வேலையா கூட இருக்கட்டும், அப்ப நம்ம எங்களுடைய கவனம் எதையும் செதறாம நம்மளுடைய அந்த நூலாக மாறி அந்த ஊசிக்குள்ள போறோம் நம்ம. இத பழக்கம் பண்றதுதான் மெடிடேஷன். இத எல்லாம் தான் நீங்க வந்து இந்த மெடிடேஷன்ல அந்த மனசை குவிக்கிறதுக்கு கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அன்றாட செயல்கள்ல அருமையாக அதை நீங்க பயிற்சி, அத ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய இயல்பா அது மாறிடும். அப்ப நீங்க தொட்டது அத்தனையுமே ஒரு முழுசையும் ஆஹ் எஃபர்ட் போடுறப்ப அது கண்டிப்பா சக்சஸா தான் முடியும். சோ இதெல்லாம் தான் நம்ம போன தரம் பார்த்தோம். இப்ப நம்ம தொடர்ந்து ஆஹ் பார்க்கலாம். இப்போ பொதுவா செல்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பணம் மட்டும்னு சொல்லலாமா? கண்டிப்பா கிடையாது. அருட்செல்வம், பொருட்செல்வம், குழந்தை செல்வம், எத்தனையோ கல்வி செல்வம், நிறைய சொல்லிட்டு போலாம். அந்த மாதிரி இருக்கு. நம்ம நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம நினை நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த வார்த்தைகளை நம்ம சரிப்படுத்தி பார்த்துக்கணும். அந்த வார்த்தைகள்ல ஒரு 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 எழுத்து கூட நெகட்டிவா வந்து, அதாவது எதிர் எதிர்மறையான அர்த்தம் பிரயோகிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. மிக மிக முக்கியம். ஏன்னா நம்மளுடைய ஆழ் மனதுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. அது மெயினான இருக்க ஒரு வார்த்தையை மட்டும்தான் புடிச்சுக்கும். எனக்கு கடனே இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த எனக்குன்றதையும் விட்டுரும், ஆஹ் இருக்கக்கூடாதுன்றதையும் விட்டுரும். அந்த கடன்ற வார்த்தையை மட்டும் புடிச்சுக்கோ. ஓ, இந்த இந்த ஆளுக்கு வந்து கடன் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு, ஓ இன்னும் கொஞ்சம் நாலு மூட்டையை அவன் தலையில வை. இப்படிதான் வந்து நம்மளுடைய ஆழ்மனது வேலை பார்க்கும். சோ வார்த்தைகளில் கவனம் தேவை. நான் செல்வந்தராக ஆகணும், இப்படிதான் நம்மளுடைய கோலை செட் பண்ணணும். ஸோ வார்த்தைகள் மிக மிக முக்கியம். நான் அடிக்கடி சொல்லுவேன், எண்ணங்கள் தான் வாழ்க்கை, எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை கட்டமைக்குது. சோ நம்மளுடைய எண்ணம் வந்து கரெக்டா இருக்கணும். அதை வார்த்தையா கொண்டு வர்றப்ப ரொம்ப திருத்தமாக கவனமாக, அந்த கவனத்துக்கு தான் இந்த மெடிடேஷன் பயிற்சி எல்லாமே அதை நம்ம பண்ணி இந்த கோல் செட் பண்றப்ப உங்களால கண்டிப்பா முடியும்.
இந்த கொஞ்சம் சில விஷயம் நம்ம இதா பார்ப்போம். இந்த பூமியில நம்ம மனிதனா பிறக்கிறதுக்கு முன்னாடி அஹ் சிவபுராணத்துல கூட இருக்கும் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து ஓர் அறிவா நம்ம வந்திருப்போம். ஓர் அறிவுல நமக்கு என்ன கிடைச்சிருக்கும்? முதல்ல தொடு உணர்வு கிடைச்சிருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த மரம், செடி, கொடி அப்படின்னு வச்சுக்கலாம். இரண்டு அறிவுல அந்த அந்த தொடு உணர்வோட சுவை உணர்வும் சேர்த்து கிடைக்கும். ஓகேயா? அதுதான் இந்த புழு, பூச்சி, நத்தை இந்த மாதிரி உயிரினங்கள். அடுத்து மூன்றாவது அறிவா பரிணாமிக்கிறப்ப அந்த தொடு உணர்வு, சுவை உணர்வு, அதோட அந்த நுகர்தன்மை அப்படின்ற அந்த ஸ்மெல்லிங் சென்ஸ், அந்த மோந்து பாக்குற தன்மை, அதுதான் வந்து அந்த எறும்பு. அதுக்கு எக்ஸாம்பிள் அந்த எறும்பா சொல்லலாம். எங்க சர்க்கரை இருக்கோ அது மோ அந்த ஸ்மெல்லுல தான் அது கண்டுபிடிச்சு வருது. நாலாவது நாலாவது நாலு அறிவு உள்ள இது அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு பட்டாம்பூச்சி, அதுக்கு வந்து கண் பார்வை. இந்த மூணு தொடு உணர்வு, சுவை உணர்வு, நுகர்தன்மை, அதுக்கப்புறம் அந்த கண் பார்வை சேர்ந்ததுக்கு இந்த பட்டாம்பூச்சி எக்ஸாம்பிளா கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அஞ்சாவது அந்த அஞ்சு அறிவு அப்படின்னா அந்த அஞ்சு அறிவுங்களுக்கு காது இருக்கு. அது அதுதான் வந்து இந்த விலங்கு, பறவை இந்த மாதிரி பல உயிரினங்கள். ஆறாம் அறிவு தான் பகுத்தறிவு. இந்த அஞ்சு அறிவோட அந்த ஆறாம் அறிவான அந்த பகுத்தறிவு தான் நமக்கு கிடைக்கிறப்ப நம்ம எல்லாத்தையும் சுயமா சிந்திக்கிற திறன் பெறணும். அதாவது இது நல்லது, இது கெட்டது, இதுதான் சரி, இது தப்பு, இப்படி மேல இருந்து நம்ம கீழே குதிச்சோம்னா கீழே விழுவோம், இல்ல இது வந்து பண்ணா வந்து இப்படி ரிசல்ட் வரும் அப்படின்ற பகுத்து ஆராயும் தன்மை இந்த ஆறாம் அறிவான மனிதனுக்கு ஸ்பெஷலா வந்து கடவுளால கொடுக்கப்படுது. ஆனா நம்ம என்ன பண்றோம், அது ஏதோ ஃப்ரீயா கொடுத்த ரேஷன் கடை அரிசி மாதிரி நம்ம என்ன பண்றோம், தூக்கி ஆஹ் கீழே போடுறது, அங்க கொட்டுறது, இங்க கொட்டுறது. அத மாதிரி நமக்கு கொடுத்த அந்த பகுத்தறிவை சரியா பயன்படுத்துறதே கிடையாது. ஒரு ஹையஸ்டா ஆஹ் இருக்கிற புத்திசாலி கூட வெறும் பத்து பர்சன்ட் தான் வந்து நம்மளுடைய அறிவை பயன்படுத்துறாங்க. நமக்கு தெரியல அந்த பகுத்தறிவு கொண்ட அந்த மனுஷ பிறவி வந்து இறைவனோட ஒரு அம்சம் அப்படின்றது நமக்கு தெரியறது கிடையாது. அதனால அது எல்லாத்தையும் தப்பான வழிக்கு மட்டும் பயன்படுத்திட்டு அது அதுல கிடைக்கிற ஒரு இன்பத்துல ஆப்பா போரும்பா அப்படின்னு அதுலயே ஊறிடுறோம்.
அது அது எந்த அளவுக்கு சரி அப்படின்றத நம்மளே யோசனை பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு அனுமாருக்கு வந்து அனுமாரு ஒரு குரங்கு பிறவி தானே. அப்படி இருக்கிறப்ப அவர் என்ன அந்த குரங்கா பிறந்தாரு. அந்த குரங்கு சேட்டையெல்லாம் என்னென்ன பண்ணுமோ, மேல ஏறுறது, கீழே குதிக்கிறது, என்ன சேட்டை பண்ணணும் எல்லாம் அந்த குரங்குக்குரிய அத்தனை லட்சணங்களோட அவர் சேட்டை பண்ணிட்டு இருந்தாரு. அவர் பெருசானதுக்கு அப்புறம் அதே சேட்டை தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஓகேயா? அவர் அவர் வந்து இந்த மாதிரி ஆஹ் கடவுளோட ஒரு அம்சம்ன்றது அவருக்கு தெரியல. ஆனா தான் ஒரு சாதாரண ஒரு வானரம் அப்படின்ட்டு தான் கூட இருக்கிற வானரத்தோட அவரும் ஒரு வானரமா கலந்து சேட்டை பண்றாரு. ஆனா இந்த ராமாயண இதுக்கு வர்றப்ப ஜாம்பவான் வந்து, ஐயா நீ யாருன்னு உனக்கு தெரியாம நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ யாரு தெரியுமா, நீ எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, உனக்குள்ள எவ்வளவு சக்தி இருக்கு தெரியுமா அப்படின்னோன்னா அவருக்கு உள்ள இருந்து அத்தனையும் பீறிட்டு வருது. அதுக்கப்புறம்தான் அவர் வந்து ராமருக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணி எவ்வளவு எவ்வளவு பெரிய விஷயத்தெல்லாம் வந்து அந்த சஞ்சீவ மலையை தூக்கிட்டு வர்றது என்ன, அதை பண்றது என்ன, இதை பண்றது என்ன, ஆஹ் அந்த இலங்கையே துவம்சம் பண்ண ஆள் தானே, துவம்சம் பண்ணிடுறாரு. தான் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவ்வளவுதான், எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்றாரு. சோ நம்மளும் அந்த மாதிரி நாம ஒரு ஆன்ம துகள், நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்ம ஒளிய அனுபவத்துல உணர உணர நமக்குள்ள இருக்க அந்த பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க இல்லையா, அந்த ஆற்றல்கள் எல்லாமே வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்பதான் அத ஆஹ் அதோடைய முழு சக்தியும் வெளியே வரும். அதே மாதிரி வாழ்க்கையில இருக்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலயும் வந்து உடல் அளவுலயும் சரி மனதளவுலயும் சரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது எல்லாத்தையும் இந்த ஆன்ம ஒளியை நம்ம தரிசிக்க தரிசிக்க அது எல்லாத்தையும் இந்த ஆன்ம ஒளியானது அடிச்சு துவம்சம் பண்ணும். ஏன்னா தான் யாருன்ற தெரிஞ்சுக்கிச்சு இல்லையா, தன்னால அடிச்சு காலி பண்ணிரும். அததான் அந்த கர்மாவெல்லாம் அடிச்சு தூக்குதுன்னு சொல்லுவாங்க. சோ அந்த நம்ம வந்து அதை நம்ம கண்டுபிடிச்சு நமக்குள்ள நம்ம கிட்ட இருக்கிற அந்த பிரச்சனை எல்லாம், அது உடல் அளவா இருக்கட்டும், மனதளவுல இருக்கட்டும், இல்ல சூழ்நிலை காரணமாக சில பிரச்சனைகளா இருக்கட்டும், நம்மளை சுத்தி அத்தனையும் காலி பண்ணும். இன்னொன்னும் இந்த அப்ப வந்து நமக்கு என்ன ஆகுது, அறிவாற்றலும் அன்பும் பெருக ஆரம்பிச்சிருது.
அதுதான் இந்த வள்ளலார், புத்தர் போன்றவர்களுடைய நிலையெல்லாம். அது வந்து அடுத்த பரிணாமத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகும். அதுதான் அந்த சுத்த தூய அறிவு தான் சிவம். அந்த சுத்த தூய அறிவு தான் அன்பே சிவம். சோ அந்த சித்தறிவானது பேரறிவா பரிணாமிக்குது. அதாவது அந்த ஹியூமன் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து காஸ்மிக் இன்டெலிஜென்ஸா, அதாவது அந்த சாதாரண அந்த மனுஷனுக்கு உண்டான அறிவு அந்த பிரபஞ்ச அறிவறி அறிவாக பரிணமிக்குது. ஆஹ் அந்த உடல் மனம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவானாலும் அது அது மூலமாக தீர்க்க முடியும். இதை தீர்க்கணும்னு நீங்க நினைக்கவே வேணாம், அதுவாவே தீந்துரும். அதனாலதான் அவங்க யாருக்கிட்டையும் அவங்க யாரும் வேற யாரும் அந்த இந்த மாதிரி வந்து இவங்க கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்னன்றத எப்படி இவங்க எல்லாம் தீர்க்கிறாங்கன்னா இதன்படிதான். ஏன்னா அவங்க அந்த நிலையில இருக்காங்க. சோ அவங்களால கண்டிப்பாக தீர்க்க முடியும். அதே மாதிரி அன்பு அதிகமாக அதிகமாக என்ன அந்த மேல இருக்கிற அத்தனை அந்த டிவைன் பவர்ஸும் நமக்கு தேவையான சக்திகளை நமக்கு வாரி வாரி வழங்குவாங்க. இதுக்கும் நம்ம எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் அவர் அனுமாரியே திரும்பவும் கூப்பிடுவோம். அவர் அனுமார் வந்து ஆஞ்சநேயர் வந்து ராமருக்கு ஹெல்ப் பண்றப்ப எந்த ஒரு தன்னலமும் இல்லாத ஒரு சேவையை தான் அவர் கொடுக்கிறார். அப்படி கொடுக்கறப்ப அவருக்கு எக்ஸ்ட்ராவா தான் பலம் வந்துகிட்டே இருக்கு. எப்படி வருதுன்னா அவர் பண்ற அந்த சேவைய பார்த்து எல்லாரும் ஆஹ் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், முத்தே மூணு தேவர்கள் எல்லாருமே. ஏன்னா இந்த பெரிய விஷயத்துல நம்மளும் ஆஹ் நமக்கு உண்டான சக்திய அங்க ஆஞ்சநேயருக்கு கொடுப்போம்ட்டு வாரி வாரி கொடுக்குறாங்க. அதனாலதான் அவருக்கு அவரை அவருடைய உடல்ல இருக்க பலத்தை விட பலம் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. அப்புறம் யூனிவர்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஆஹ் ஒரு இத இத வந்து நம்ம ஒரு புராண கதையில பார்த்தோம். இப்போ வந்து அதையே வந்து நான் ஃபுல்லுமே சொல்றது சயின்டிபிக் பிளஸ் spiritual ஆ தான் நான் இது பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்ப நம்ம இந்த இது வந்து சயின்டிபிக்கா பார்ப்போம். இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா அதோட மொத்த ஆற்றலையும் இவ்வளோண்டு ஒரு இவ்வளோண்டு ஒரு சின்ன சைஸ்க்கு சுருக்கிடுது. ஓகேயா? அதை சுருக்கி நம்மளுடைய மூளை இருக்கு இல்லையா, மூளையோட நடுப்பகுதியில சொருகிடுது. ஓகேயா? அதுதான் இந்த பிரெயின்ல இருக்கிற அந்த நடுப்பகுதியான பீனியல் கிளாண்ட்னு சொல்லுவாங்க. அந்த பிரெயின்ல இருக்கிற அந்த நடுப்பகுதி, அதுல வந்து அந்த பீனியல் கிளாண்ட்லயும் இருக்கிற ஒரு சின்ன துகள் தான் ஜீவசக்தி. அதுதான் வந்து அந்த சிங்கிள், அந்த இங்கிலீஷ்ல சொல்றது வந்து சிங்கிள் ஆட்டம் அப்படின்ற ஒரு வேர்டு. ஸோ அந்த ஜீவசக்தியோட இயக்கத்துல இருக்கிறதா இந்த பிட்யூட்ரி. அதுதான் ஃபுல்லுமே அந்த மூளையோட மூளையோட முழு எஜமானன்னு நம்ம வச்சுக்கலாம். அதோட கட்டுப்பாட்டுலதான் இந்த ஆறு சக்கரங்களும் இருக்கு. இப்ப நம்ம சக்கரங்களை எல்லாருக்குமே சக்கரங்களை பத்தி தெரிஞ்சிருக்கோம். சோ இந்த பிட்யூட்ரியோ இதோட பிட்யூட்ரியோட கட்டுப்பாட்டுல மத்த எல்லா சக்கரங்களும் இருக்கு. இந்த ஆறு சக்கரங்கள்ல ஒண்ணு வேலை செய்யலைன்னா கூட நமக்கு அந்த ஒரு அறிவு, அந்த ஆறு அறிவுல ஒண்ணு கேன்சல். சில பேருக்கு பார்த்தா வந்து ஒரு விஷயம் நல்லா வேலை செய்யும். அது உண்மையிலேயே நீங்க கவனிச்சிருக்கலாம். எல்லாருக்குமே வந்து இயற்கையாவே ஒரு பிளஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இருக்கும். சில பேருக்கு வந்து நுண்ணியமா காது கேட்கும், யாரோ எங்கேயோ பேசுறது கூட நல்லா நுண்ணியமா கேட்கும். சில பேருக்கு வந்து கண்ணு அவ்வளோ தூரத்துல இருந்தாலும் நல்லா பாக்குறது. சோ அந்தந்த குறிப்பிட்ட சக்கரம் நல்லா வேலை பார்க்குது. ஒரு சக்கரம் சரியா வேலை பார்க்காதது அந்த இது வந்து சரியா வேலை பார்க்கும், அந்த உறுப்பு சரியா வேலை பார்க்காம இருக்கும். நமக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மாவை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா என்ன, நம்மளால அது யாரா வேணா வள்ளலாராதான் இருக்கணும், அதுக்கு புத்தராதான் இருக்கணும், அப்படியெல்லாம் எதுவுமே எந்த கட்டுப்பாடும் கிடையாது, எந்த கோட்பாடும் இங்க கிடையாது பிரபஞ்சத்துக்கிட்ட. நமக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மாவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க அடுத்தவங்கள இருக்கிற ஆத்மாவை கண்ட்ரோல் பண்ண முடியும். எப்படி அது கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, இது எல்லாமே ஒரே விஷயம்தான். ஒரு அப்பத்தை பிச்சு உங்க ஒரு குடும்பத்துல ஒரு தாயின்னு வச்சுக்குவோம், ஒரே ஒரு அப்பம், பெரிய அப்பமா இருக்கு, ஒரு தோசைன்னு கூட வச்சுக்கோங்க, ஒரே ஒரு தோசை. அது வந்து பத்து பிள்ளைங்க இருக்குன்னா கொஞ்சம் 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 எல்லாருக்கும் பிச்சு கொடுக்குறாங்க. ஆனா அவங்கவுங்க வயித்துக்குள்ள போறப்ப அது ஒவ்வொரு பீஸ் தனி தோசை மாதிரி இருக்கும். ஆனா அது ஒரே தோசை தானே. அந்த தோசை நம்ம வயித்துக்குள்ள இருக்கு அப்படின்னா அவன் வயித்துக்குள்ளேயும் அதே தோசை தானே இருக்கு. இந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியா புரியும்.
அதனாலதான் ஆஹ் நிறைய இடத்துல வந்து அடுத்தவங்க விடுற மூச்சை வந்து நம்மால ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும். நிறைய இந்த ஞானிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் எப்படி வந்து ஆஹ் கண்ட்ரோல் பண்றாங்க. ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா நம்ம இதுல பார்க்கலாம், இயேசுநாதரோட பைபிள்ல பார்க்கலாம், அவர் வந்து மரணிச்சவரை எழுப்பியிருப்பாரு. அந்த மாதிரி எல்லாம் எப்படி நடக்குதுன்னா அவங்களுடைய மூச்சு இவங்களுடைய கட்டுப்பாட்டுலயும் பண்ணலாம். தான் மூச்சை எப்படி வந்து நம்மளால வந்து கொஞ்ச நேரம் அப்படி மூச்சு அடக்கிட்டு மூக்க மூடிட்டு இருக்க முடியும், வேகமா மூச்சு விட முடியுமா, அப்படியே அடுத்தவங்களோட இதையும் அந்த மாதிரி மகான்களால முடியும். வள்ளலார் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வள்ளலாரோட ஒரு சின்ன நடந்த ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலாம். வள்ளலார் வந்து ஒரு இடத்துக்கு பேசுறதுக்கு கிளம்புறாரு. அவர் கூட வந்து நான் கூட்டிட்டு போறேன்யா அப்படின்ட்டு அவர் ஒரு பெரிய பணக்காரரு. அப்பெல்லாம் எங்க இருந்து காரெல்லாம் இல்ல இல்லையா, மாட்டு வண்டி தானே இருந்துச்சு. அந்த மாட்டு வண்டியில இவரை ஏத்திட்டு போறாரு. போறப்ப ரெண்டு திருடங்க வந்து வழி மறிக்கிறாங்க. வள்ளலார்கிட்ட எதுவும் கிடையாது. ஆனா இந்த மாட்டு மாட்டு வண்டிய ஓட்டிட்டு போற அந்த தனவந்தர்கிட்ட ஒரு வைர மோதிரம் போட்டிருக்காரு. இவங்க விரட்டிக்கிட்டே இவங்க ரெண்டு பேரும், அவர் ஓடுறாரு, அந்த பணக்காரர் ஓடுறாரு, இந்த ரெண்டு ரெண்டு அந்த கொள்ளைக்காரங்களும் விரட்டிட்டு போறாங்க. அவர் கையில இருக்க மோதிரத்தை புடுங்கறதுக்கு ட்ரை பண்ணி கம்பு ஓங்குறாங்க. கம்பு ஓங்குன மாத்திரத்துல வள்ளலார் வந்து பேசாம எல்லாத்தையும் ஏதோ டிவியில பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு. பாத்துக்கிட்டே இருக்கிறப்ப அவர் என்ன நினைச்சாரோ அந்த ஓங்குன கம்பு கையும் அப்படியே நின்றுது, கண் பார்வை போயிருது. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த கண் பார்வையை எந்த சக்கரம் இயக்குதோ அந்த சக்கரத்தை அவர் ஆஃப் பண்ணிட்டார், அவ்வளவுதான். அந்த சுவிட்ச ஆஃப் பண்ணிட்டார். சோ இந்த ஃபார்முலாவை நீங்க எந்த விஷயத்துக்கும் பயன்படுத்தி பாத்தீங்கன்னா, ஓ அவங்க எப்படிடா உயிர் பிச்சாங்க, ஓ இதை ஆன் பண்ணிருக்காங்க, இதை ஆஃப் பண்ணிருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு ஈஸியா வந்து புரிய ஆரம்பிக்கும். இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கூட பார்க்கலாம். ஒரு ஒரு வெள்ளைக்காரர்கிட்ட, ஆனா அவருங்க வீட்டுல வந்து ஒரு சமையல்காரரா ஒரு சித்தர் இருந்தார். இதுவும் நடந்த ஒரு சம்பவம் தான். அவர் வந்து அவருடைய அந்த வெள்ளைக்காரரோட, அப்பதான் நம்மளுடைய சுதந்திரம் வாங்கறதுக்கு முன்னாடி அந்த வெள்ளைக்காரரோட மனைவி வந்து ஆஹ் அங்க பிரிட்டிஷ் அந்த ஊர்ல இருக்காங்க. இவர் மட்டும்தான் இங்க இருக்காரு. அஹ் கடிதம் வருது, அதாவது நான் வந்து மாசமா இருக்கேன் அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து லெட்டர் போடுறாங்க. போ அந்த லெட்டர்ல நான் என்ன இருக்குன்னா, ஆனா வந்து குழந்தை வந்து ஆஹ் அந்த டெலிவரி வரைக்கும் உயிரோட இருக்கிறது கஷ்டம்ன்ட்டு டாக்டர் சொல்றாரு அப்படின்ட்டு அதுவும் வருது. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப சோகத்துல இருக்காரு. ஆஹ் அந்த எஜமான் சோகத்துல இருக்கவன பார்த்துட்டு இவர் என்ன பண்றாரு, நான் ஒரு ரூமுக்கு போய் நான் வர வெளியே வர்ற வரைக்கும் யாரும் கதவை திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமுக்கு போயிடுறாரு. அந்த சமையல் வேலை பார்க்கும் அந்த சித்தர் போய் என்ன பண்ணாரு என்னன்னு நான் யாருக்கும் தெரியாது. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு லெட்டரோட வெளியே வர்றாரு. அந்த லெட்டரை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு, அந்த பிரிட்டிஷ்காரர்கிட்ட. அதுல இருக்கிறத படிச்சோன்னே அவர் அப்படியே ஆடி போயிட்டாரு. என்ன அப்படின்னா என்ன அப்படின்னா இல்ல நான் வந்து ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்துருந்தேன், அப்போ உங்களுக்கு தெரிஞ்சவருன்ட்டு ஒருத்தர் நல்லா கோட் சூட்டெல்லாம் போட்டு வந்தாரு. அவர் வந்து இந்த மாதிரி என்ன வந்து நான் வந்து அவரை பார்க்க போறேன், உங்க வீட்டுக்காரரை பார்க்க போறேன், ஏதாவது லெட்டர் ஏதாவது இருந்தா கொடுக்குறீங்களா, நான் அவரை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு அப்படின்ட்டு சொல்றாரு. சரின்ட்டு நான் அந்த மாதிரி லெட்டர் கொடுத்து விட்டுருக்கேன். ஆனா அவரு போறப்ப என்ன சொன்னாரு அப்படின்னா, உங்களுக்கு எந்த குறவும் இல்லாம உங்களுக்கு குழந்தை நல்ல ஆரோக்கியமாக நல்ல நல்லபடியா உங்களுக்கு டெலிவரி ஆகும் அப்படின்னு அவர் ஆசீர்வாதம் வேற பண்ணிட்டு போனாரு. எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதெல்லாம் அவருக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு அவங்க ஃபுல் டீட்டெயிலும் அந்த லெட்டர்ல எழுதி அனுப்பியிருக்காங்க. பயங்கர ஆச்சரியம். ஒரு பத்து நிமிஷத்துல என்ன அந்த ஆஸ்ட்ரோ டிராவல்னு சொல்லுவாங்க, அந்த இதுல அவர் போய் அந்த அம்மாவை பார்த்துட்டு, இததான் நம்ம வந்து நிறைய அந்த யோகியின் சுயசரிதத்துல நிறைய பேர் இந்த ஆஸ்ட்ரோ டிராவல் பண்றத பார்த்திருப்போம். ஒரே டைம்ல ரெண்டு இடத்துல இருக்க மகான், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு சாப்டரா பார்த்திருப்போம். அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்மள அந்த நிலைக்கு கொண்டு போயிடணும். அப்ப இந்த ஒன்பது தகுதிகளை நம்ம உண்டாக்கிக்கிற பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா நீங்க அந்த ஒரு லெவலுக்கு வந்துடுறீங்க. வந்துட்டு உங்களுடைய கோரிக்கை வைக்கிறப்ப தன்னால ஈஸியாக ஈஸியாக உங்களுடைய கோரிக்கை நடக்கும். இந்த மாதிரி நீங்க எத்தனை விஷயம், ஒண்ணு ஒண்ணுதான் நடக்குமா? ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் இன்னொன்னு வைங்க. இதுக்கு ஒரு பெரிய பயிற்சி இருக்கு. ஆனா அதை வந்து இதுலதான் கொடுக்க முடியும். ஒண்ணு நேர்ல கொடுக்க முடியும், இல்லையா வீடியோல தான் பண்ண முடியும். ஏன்னா அது சொன்னா வந்து யாருக்கும் புரியாது. இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன், அதை மட்டும் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஒரு பத்து மணிக்கு படுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. ஒரு நோட்டு பேனா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கண்ணை மூடக்கூடாது கண்டிப்பா. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆஹ் அலாரம் செட் பண்ணிக்கோங்க, இல்லை என்னமோ ஒண்ணு. ஏன்னா அந்த அலாரம் செட் பண்ணீங்கன்னா தான் வந்து உங்களால வந்து உங்களுடைய இந்த பயிற்சியில முழுசா நீங்க போக முடியும். ஸோ அலாரம் செட் பண்ணிக்கிறது ரொம்ப கரெக்டா இருக்கும், உங்களுக்கு ஆப்டா இருக்கும். உங்களுடைய இமை எத்தனை தரம், ஒரு தரம் இமைக்குதா? ஒண்ணு. எத்தனை நிமிஷத்துக்கு அப்புறம் தெரியாது, இன்னொரு தரம் இமைக்குதா? ரெண்டு. அந்த பதினஞ்சு நிமிஷம் செட் பண்ணிக்கோங்க, பண்ணுங்க, தினசரி பண்ணுங்க. பண்ணிட்டு அப்ப என்ன கவனிக்கிறீங்க அப்படின்றதையும் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அதை முதல்ல பண்றப்ப வெறும் அந்த இமை அஹ் இமை வந்து அந்த மூடி திறக்கிறத மட்டும் நீங்க நோட் பண்ணணும். போக போக அது சொல்லக்கூடாது, சொன்னா அவங்களுக்கு மனசுல பதிஞ்சிரும்ன்றதுனாலதான் நான் அதை சொல்லலை. ஸோ ஒரு ஒரு வாரம் பாருங்க. நம்ம அடுத்த வாரம் இது பண்றப்ப நீங்க இதுல உங்களுடைய அனுபவத்தை எழுதி வச்சுட்டு நீங்க எனக்கு சொல்லுங்க. அது அதன்படி உங்களுக்கு அடுத்த வழிகாட்டல் நடக்கும். வாழ்க வளமுடன்.